அட்டாச்மெண்ட் வாங்கிடுறாங்க சார். கிட்டத்தட்ட 12 ப்ராப்பர்ட்டி சேலத்தில். இது பாருங்க, இவங்களை சூழ்ச்சின்னு சொல்கிறதா இல்லை இவங்களை கொடூரக்காரர்கள்னு சொல்கிறதா சதின்னு சொல்கிறதா, நம்பி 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 கழுத்தை அறுத்துட்டாங்க. இவனுங்களாம் ஆரம்பத்திலேயே விட்டுறக்கூடாது. நான்
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 9488842025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
இது ஓஏ பண்ணதுக்கப்புறம் இன்னும் அது வரைக்கும் நான் நம்பிட்டு இருந்தேன் சார். என் சர்ஃபாசி நோட்டீஸ் வர வரைக்கும் இவங்க ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நம்பிக்கையில் இருந்தவொடனே ஓஏ கோர்ட்டில் கோர்ட் கேஸ் போட்டதுக்கப்புறம் நம்பிக்கை எல்லாமே போயிடுச்சு. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஓகே இது இனிமேட்டு நம்ம வந்து அது கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு வழி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன், எஸ்ஏ ஒன்று ஃபைல் பண்ணுறேன் இங்கே பெங்களூரில். எஸ்ஏன்னா அது நாம் போடுறது பேங்க் மேலே, ஓஏன்றது பேங்க் வந்து நம்ம மேலே போடுறது, எஸ்ஏன்றது நாம் பேங்க் மேலே போடுறது. ஸோ இது நான் போட்டு அது நடந்துட்டு இருக்கிறப்பயே என்ன பண்ணுறாங்க, சேலத்தில் இப்போ என்ன இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டி இங்கே இவங்ககிட்ட தான் இருக்குது சொத்து, சேலத்தில் எதுவுமே கிடையாது, கொலாட்ரலாக வாங்கலைல்ல. இவங்க அங்கே ஓஏ ஃபைலை பண்ணிவிட்டு அட்டாச்மெண்ட் வாங்கிடுறாங்க சார். கிட்டத்தட்ட 12 ப்ராப்பர்ட்டி சேலத்தில், என் பிரதரு, 2 பிரதர்ஸு, எங்கள் மதரு, ஃபாதர் பேரில் இருக்கிறதெல்லாம் 12 ப்ராப்பர்ட்டி அட்டாச்மெண்ட் ஆர்டர் வாங்கிறாங்க டிஆர்டியில். எவ்வளோ ஒரு ஒரு இது பாருங்கள், இவங்களை சூழ்ச்சின்னு சொல்கிறதா இல்லை இவங்களை கொடூரக்காரர்கள்னு சொல்கிறதா சதின்னு சொல்கிறதா குடும்பத்தை கெடுக்கிறவங்கன்னு சொல்கிறதான்றதை நீங்கள் உங்ககிட்ட விட்டுறேன், நீங்கள் பார்த்து எடுத்துங்க, முடிவாக எடுத்துங்க, அவ்வளோதான். இப்போ நான் தப்பு பண்ணி, சரி தப்பு என்னதும் இருக்குது சார், இவனுங்களாம் ஆரம்பத்திலேயே விட்டுறக்கூடாது நான், சரியா? நம்பி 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 கழுத்தை அறுத்துட்டாங்க, என் கழுத்தை அறுத்துட்டாங்க, என் குடும்பத்தையும் நாசம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போது அந்த அட்டாச்மெண்ட் வாங்கிறாங்க 12 ப்ராப்பர்ட்டிக்கு. எப்போது ஜனவரி 2013 அட்டாச்மெண்ட் வாங்கிடுறாங்க 12 ப்ராப்பர்ட்டி சார். மார்ட்கேஜ்லாம் பண்ணல அவங்க, எந்த இதுலேயும் அவங்களுக்கு கடன் கிடையாது. அவங்க என் கூட பிறந்த ஒரே பாவத்துக்காக 5.5 கோடி ரூபா அவங்களுக்கு லோனு கொடுக்க வச்சு அந்த பணத்தையும் இங்கே கொண்டாந்து பெங்களூர் கொண்டாந்து என் கணக்கில் அட்ஜஸ்ட் பண்ண பாவத்துக்காக அவங்க மேலே கேஸை போட்டு 12 ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணிட்டாங்க. ஸோ இதெல்லாம் அப்புறம் இது நடந்துட்டுருக்கிறப்போ 9/10/2000. இப்போ இது வந்து இவங்க வந்து 3 கேஸ் போட்டுடுறாங்க. 2012, டிசம்பர் 2012, ஜனவரி 2013, ஏப்ரல் 2013, இந்த 3 டேட்லாம் அவங்க கேஸ் போடுறாங்க. நான் வந்து செப்டம்பரில் நான் எஸ்ஏ போடுறேங்க, செப்டம்பர் 2012. ஸோ இப்போது செப்டம்பரில் நான் கேஸை போட்டு என்ன பண்ணுறேன், சரி இது நம்ம சர்வைவலுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும், பேங்க் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்காங்கன்னு ரியலைஸ் பண்ணி எல்லாம் டிக் பண்ணுறோம். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா டிக் பண்ணால் கணக்கெல்லாம் பார்த்துட்டு இவங்க பண்ணதெல்லாம் அந்த நான் சொன்னேன்ல 30 கோடி ரூபா, 18 கோடி ரூபா மிஸ்அப்ரோப்ரியேஷனு, அப்புறம் 11 கோடி 12 கிட்டத்தட்ட 12 கோடி ரூபா அதிக வட்டி ப்ராசஸிங் சார்ஜுன்னு, இந்த 30 கோடி ரூபா இதை பார்த்துட்டு நான் என்ன பண்ணுறேன், ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் பெங்களூரில் ஹெப்பகோடி போலீஸ் ஸ்டேஷன், நம்ம ஃபேக்ட்ரி ஜூரிஸ்டிக்ஷனில் வர போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். இது 9/10/2012. ஸோ இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததும் எஃப்ஐஆர் போட்டாங்க. அந்த கம்ப்ளைண்ட் நம்பரு, எஃப்ஐஆர் டீட்டெயிலாம் இருக்குங்க, அதை அனுப்புகிறேன். 9/10க்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். ஒரு 2-3 நாளில் எஃப்ஐஆர் ஆகுது. 29/12க்கு கணேசன் பிரான்ச் மேனேஜராக இருக்கார்ல அந்த டைமில், அவர் எங்கே அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு ஆன்டிசிபேட்டரி பெயிலுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. யார் இது என்ன ஹெட் ஆஃபீஸுக்கு தெரியாமல் நடந்திருக்கும், காமகோடிக்கு தெரியாமல் நடந்திருக்கும், சீனியர் பீப்புளுக்கெல்லாம் தெரியாமல் நடந்திருக்கும், இல்லை போர்டுக்கு தெரியாமல் இது நடந்திருக்குமா? ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கி இதெல்லாம் கேட்டால் நார்மலாக இதெல்லாம் ஏமாத்துறவங்கெல்லாம் பண்ணுறது தான், நாங்கள் இது ரெகுலராக பண்ணுறது தான் சொல்லுவாங்க. இதில் யார் யாரை ஏமாத்துனாங்கன்றது தான் கேள்வி சார். அதாவது சட்டப்படி இவங்க எப்படியா தப்பிச்சிட்டு இருக்கலாம், ஆனால் பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது இருக்குன்னு நான் நம்புகிறேன், இன்றைக்கும் நம்புகிறேன், எப்பயும் நம்புவேன். அது வந்து இவங்கள சும்மா விடாது, அதுக்கு இவங்க பதில் சொல்லி தான் ஆகணும், சரியா? ஸோ இப்போது போய் மேனேஜர் என்ன பண்ணுறாரு, டிசம்பர் 2012 ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துக்கிறாரு, அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்னு. அப்புறம் ஜனவரி 2013 இவங்க போய் ஸ்டே வாங்குறாங்க. எது நான் கொடுத்த கிரிமினல் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆர் இருக்குல்ல, ஹைகோர்ட்டு போயிட்டு இது இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணக்கூடாது அப்படின்னு ஸ்டே கொடுத்துட்றாங்க ஹைகோர்ட்டில். பாருங்கள், இங்கெல்லாம் தான் நம்ம வீக் ஆகிடுறோம். ஸோ இப்போது நான் போலீஸு கோர்ட்டு கச்சேரின்னு போனதே கிடையாது சார். சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தொழில் பண்ணி தொழிலே கதி 12 மணி நேரம் வேலை செய்கிற ஆளுங்க நான், சரிங்களா? அது எல்லாத்துக்கும் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சமூகத்துக்கும் தெரியும், என் சொந்த பந்தத்துக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க போலீஸு கச்சேரி கோர்ட்டுன்னு போனதெல்லாம் தெரியாது, இது புதுசு நமக்கு, சரியா? இவங்க அதுக்குன்னு 100 பேர் வச்சுருக்காங்க இவங்க ஆர்கனைசேஷனில், லா டிபார்ட்மெண்ட், லீகல் டிபார்ட்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு பேனலில் லாயர்ஸ் இருக்காங்க, ஒருத்தர் 2 பேர் 4 பேர், டிபெண்டிங் அப்பான் the requirement. இப்போ கிட்டத்தட்ட நான் ஆரம்பித்தப்போ 94ல் 94 பிரான்ச் தான் இருந்தது. 95வது பிரான்ச்சு எனக்காக ஓப்பன் பண்ணாங்க இங்கே பெங்களூரில். இப்போது 700-800 பிரான்ச் இருக்குன்றாங்க. ஸோ 700-800 பிரான்ச்சுக்கு பேனல் லாயரை ஒரு 1500 2000 பேர் இருப்பாங்க. ஹெட் ஆஃபீஸில் லீகல் டிபார்ட்மெண்ட்டில் அங்கே ஒரு 20 30 40 பேர் இருக்கலாம். ஸோ 2000 வக்கீலை எதிர்த்து நான் எப்படி போராட முடியும்? பெரிய ஃபோர்ஸ் இல்லையா? ஹைகோர்ட்டில் ஸ்டே வாங்கிட்டாங்க என்னோட போலீஸ் கம்ப்ளைண்ட்டுக்கு எகென்ஸ்டாக. திருப்பியும் நான் என்ன எனக்கு தெரிஞ்சது யாரையோ ஒரு இதுவும் தெரிஞ்ச லாயரை பிடிச்சி அவர் பாவம் எனக்கு ஹெல்ப் பண்ணி என்ன பண்ணுறாரு, அந்த ஹைகோர்ட்டு ஸ்டேவை வெக்கேட் பண்ணுறாரு. எப்போ பண்ணுறாரு? இவங்க வந்து ஸ்டே வாங்கினது 23 ஜனவரி 2013. நான் என்ன பண்ணுறேன், 19 மார்ச் 2013 நான் அதை வெக்கேட் பண்ணுறேன். இது அதே ஹைகோர்ட்டில் அந்த அதை பார்த்துட்டு இது இந்த நேச்சர் ஆஃப் கேஸு ப்ராப்ளத்தை பார்த்துட்டு ஹைகோர்ட்டை அந்த ஸ்டே வெக்கேட் பண்ணிவிட்டு போலீஸ் அந்த போலீஸ் ஸ்டேஷன் வேண்டாம், அது ஜூரிஸ்டிக்ஷன் இல்லைன்னு சண்டை போடுறாங்க பேங்க்கில். என்னதான் இருந்தாலும் தப்பு நடந்தது கோரமங்கலா வேறு ஜூரிஸ்டிக்ஷனு, அது எப்படி அவங்க ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும்னு ஃபைட் பண்ணி கோரமங்கலா போலீஸ் ஸ்டேஷன் தான் ஏன்னா இவங்க பிரான்ச் இருந்தது கோரமங்கலாவில், அங்கேயும் ஏதாவது பண்ணலான்னு சொல்லி பண்ணாங்களோ என்னன்னு தெரியல. நான் சரின்னு சொல்லிட்டேன், யார் வேணால் பண்ணிட்டோம், எனக்கு ஃபேவர்லாம் வேண்டாம், ஃபேராக எல்லாம் நடந்தால் போதுன்ற மனநிலையில் தான் நான் எல்லாத்துட்டையும் மூவ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போது கோரமங்கலாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஸ்டே வெக்கேட் பண்ணிட்டு ஹைகோர்ட் கோரமங்கலா போலீஸை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இன்வெஸ்டிகேஷன் திருப்பி நான் புதுசாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ஏன்னா அதுதான் இங்கே சிஸ்டமாக ரைட். அந்த பழைய கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆரையும் ஆட் பண்ணி புதுசாக கம்ப்ளைண்ட்டை வாங்கி இவங்க இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ அப்போது அந்த ஸ்டே வெக்கேட் ஆகிறது மார்ச்சில். நான் ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் 8ஆம் தேதி ஃப்ரெஷ்ஷாக கம்ப்ளைண்ட் கொடுத்து ஹைகோர்ட் ஆர்டர் பேஸ் பண்ணி கோரமங்கலா போலீஸ் ஸ்டேஷனில் திருப்பி எஃப்ஐஆர் போட்டு இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது இந்த மீன் வைல் இந்த ஓஏ எல்லாம் நடந்துகிட்ருக்குங்க. அது ஹியரிங் நடக்குது, நான் போயிட்டுருக்கேன், எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் அந்த எது 1,25,00,000 அந்த டெபாசிட்லேருந்து லோன் கொடுத்தாங்க இல்லையா, அது, அப்புறம் அந்த சாய் கிருஷ்ணா 3 கோடி ரூபா லோன் வாங்கினாங்கல்ல அது, அப்புறம் அந்த கோயம்புத்தூர்து ரைட், இதெல்லாம் போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்திட்ட பார்ட்டிகிட்டையும் போலீஸ் பேசுகிறாங்க. யார் அந்த டெபாசிட் மேலே லோன் வாங்கினதும் அந்த சாய் கிருஷ்ணா கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்ககிட்டையும் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் வாங்கிறாங்க. அவங்க சொல்லிட்டாங்க க்ளீனாக, என்கிட்டையும் கேட்கல, வேணும் என்கிட்ட கேட்கல, பேங்க்கும் என்கிட்ட கேட்டு பண்ணல, இது அவங்களா பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு தெரியாது, இது வேணும் மேலே தப்பு கிடையாது அப்படின்னு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் அவங்க ரெண்டு பேர்த்திட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டாங்க. இவங்க பேங்க்கில் கேட்குறாங்க, ஏப்பா இவ்வளோ பண்ணியிருக்கீங்களே, எதை வச்சு பண்ணீங்க, தப்பு இல்லை அப்படின்னு கேட்குறப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க. என்ன 23/9/2011 டேட்டை போட்டு நானும் என் ஒய்ஃபும் சைன் பண்ண மாதிரி ஒரு ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது ஸ்டாண்டிங் இன்ஸ்ட்ரக்ஷன்னா பேங்க்குக்கு தேவையான போது தேவையான அக்கௌண்ட்லேருந்து அவங்க சௌகரியத்துக்கு எப்போ வேணால் எப்படி வேணால் பண பரிமாற்றம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நாங்கள் கொடுத்த மாதிரி ஒரு லெட்டரை ரெடி பண்ணி, நானும் என் ஒய்ஃபும் தான் இந்த ஃபர்மில் பார்ட்னரு. ஸோ ரெண்டு பேர்த்துக்கு சிக்னேச்சரையும் ஃபோர்ஜ் பண்ணி போலீஸ்கிட்ட கொண்டாந்து இந்த லெட்டரை காமிக்கிறாங்க. அந்த லெட்டரு போலீஸ் என்கிட்ட காமிக்கிறாங்க இன்வெஸ்டிகேஷன் அப்போது, ஏப்பா நீ தானே இந்த லெட்டர் கொடுத்துருக்க, இதை வச்சு தான் இவங்க பண்ணேன்றாங்க, நீயே கம்ப்ளைண்ட் கொடுத்தா எப்படின்னு கேட்குறப்போ நான் இப்போ அந்த லெட்டரை பார்த்ததும் எனக்கு தெரிஞ்சிருச்சு, இந்த கையெழுத்து எங்களுது இல்லை சார், இது இவங்க ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அவங்க ஒரிஜினல் லெட்டர் கேட்குறாங்க போலீஸ். இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த லெட்டர் கொண்டு போய் டிஆர்டி அந்த ஓஏ போட்டிருந்தாங்கல்ல அங்கே அதில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அந்த டாக்குமெண்ட்டோட இதை வச்சு நான் பெரும் போராட்டம் பண்ணி டிஆர்டி கோர்ட்டை கன்வின்ஸ் பண்ணி 8 மாதம் ஆச்சு சார். அந்த ஒரிஜினல் லெட்டரை எடுத்து போலீஸ்கிட்ட கொடுத்து போலீஸ் எஃப்எஸ்எல் அனுப்பிச்சாங்க அந்த சிக்னேச்சர் வெரிஃபை பண்ணுறதுக்கு. அது ஒரு பெரிய ப்ராசஸ்ஸு. அந்த லெட்ரு போனதும் அவங்க எல்லாம் எக்ஸாமின் பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இந்த லெட்ரு ஃபோர்ஜ்டு, சிக்னேச்சர்ஸ் ஃபோர்ஜ்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு இவங்க சண்டை போடுறாங்க பேங்க்கில், இது எஃப்எஸ்எல் மேலே. பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. பண்ணது தப்பு இவங்க, அது ப்ரூஃப் ஆகிடுச்சு. இவங்க இல்லை நீங்கள் பண்ணது சரியில்லை, இல்லை ரீ எக்ஸாமின் பண்ணுங்கள், இல்லைன்னா நேஷ்னல் எஃப்எஸ்எல்னு ஹைதராபாத்தில் இருக்குங்க, இது வந்து ஸ்டேட் லெவலில் இருக்கிறது பெங்களூரில், என்எஃப்எஸ்எல்னு ஹைதராபாத்தில் இருக்குது, அங்கே நீங்கள் அனுப்பிச்சு பாருங்கள் அப்படின்னு இங்கே இருக்கிறவங்ககிட்ட சொல்ல பெங்களூரில் இவங்க க்ளீனாக சொல்லிட்டாங்க, நீங்கள் கேட்குற மாதிரிலாம் நாங்கள் பண்ண முடியாது, எங்களுக்குன்னு ஒரு முறை இருக்குது, சயின்டிஃபிக்காக நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அப்படி தான் பண்ணியிருக்கோம், நாங்கள் பண்ண டெஸ்டெல்லாம் கரெக்ட் தான், இது உங்களுக்காகலாம் நாங்கள் எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் கொடுத்த ரிப்போர்ட்டு தான் ஃபைனல் அப்படின்ற மாதிரி சொல்லவும் அதை பேஸ் பண்ணிட்டு போலீஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்க இது எஃப்எஸ்எல் கொடுத்த ரிப்போர்ட்டை வச்சுட்டு மீதி இன்வெஸ்டிகேட் பண்ணி அவங்க கொடுத்த ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்லாம் வச்சு சார்ஜ் ஷீட் போடுறாங்க. எப்போ சார்ஜ் ஷீட் போடுறாங்க? கோரமங்கலா போலீஸ் வந்து 25 ஜனவரி 2014, அதாவது அக்டோபர் 7/10/2013 எஃப்எஸ்எல் இது கொடுக்குறாங்க சர்டிஃபிகேட்டு ஃபோர்ஜ்டுன்னு 7/10/2013. அப்புறம் 25/1/2014 மீதி இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிவிட்டு இவங்க சார்ஜ் ஷீட் போடுறாங்க.
யார் மேலே? ராஜசேகர், கணேசன் ரெண்டு பேர்த்து மேலே சார்ஜ் ஷீட் போடுறாங்க. சிட்டி யூனியன் பேங்க் பிரான்ச்சு இவங்க ரெண்டு பேர்த்து மேலே அந்த சார்ஜ் ஷீட்டை போட்டது 25/1க்கு கோர்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அது வரைக்கும் இவங்க யாரும் அரெஸ்ட் பண்ணல. போலீஸ் கூட எப்படி பண்ணுறாங்க பாருங்க. இதே தப்பு நாம பண்ணி இந்த மாதிரி ப்ரூவ் ஆகியிருந்தா அரெஸ்ட் பண்ணாம விட்டுருப்பாங்களா எங்களை? நாங்கள் போய் இல்லைன்னா கோர்ட்டில் பெயில் எடுக்கணும், ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுக்கணும், இல்லை அரெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பெயில் எடுக்கணும். இவங்க பேங்க் ஆளுங்களை டச் பண்ணல போலீஸ் கூட. ஸோ ஏன்னா அவங்க பேங்க் அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்களா இல்லையா? இவ்வளோ நிறுவனம் ஆனதுக்கப்புறம் கூட அரெஸ்ட் பண்ணல சார். கோர்ட்டுக்கு அந்த சார்ஜ் ஷீட் போகுது 25/1/2014. போனதும் அந்த 25/1/2014லேயே 4th additional chief metropolitan magistrate court பெங்களூரில் அந்த சார்ஜ் ஷீட்டு எஃப்ஐஆர் மேலே ஆர்டர் ஒன்று போடுறாங்க. அந்த ஆர்டர் என்ன போடுறாங்க, கணேசன் வந்து ஏதாவது ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்துட்டார்ல, இவர் ராஜசேகருக்கு NBW நான் பெயிலபிள் வாரண்ட் போட்டு ஆர்டர் போட்டாங்க கோர்ட்டில் 25/1/2014. இப்போ 31/1/2014 என்ன ஆகுது, நான் போட்ட இந்த ஓஏ இருக்கு இல்லையா, SA நான் போட்டேன்ல பேங்க் எதிராக, அதை டிஆர்டி டிஸ்மிஸ் பண்ணிடுது. ஸோ இவங்க கோர்ட் வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுக்குது, டிஆர்டி என் கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுது. ஸோ இது 31/1/2014 டிஸ்மிஸ் ஆகுதுங்க டிஆர்டியில். 2/2 இந்த மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு NBW issue பண்ணதுக்கப்புறம் ராஜசேகர் அப்ஸ்காண்ட் ஆயிடுறாரு, கிடைக்கல. கணேசன் இருக்கார், ஏன்னா ஆன்டிசிபேட்டரி பெயில் இருக்கிறதுனால. 2/2/2014 அதாவது அந்த கோர்ட் ஆர்டர்லேருந்து 5 நாள் 6 நாளில் வரதன் அப்போது டிஜிஎம்மாக இருந்தார் ரிக்கவரியில் சிட்டி யூனியன் பேங்க்கில். அவரும் இந்த ராஜசேகரும் வரான். அப்போது வீட்டுக்கு வராங்க, விடிய காத்தால வராங்க சார். 7-8 மணிக்கு வந்து அமைதியாக உட்காந்து பேசி டிஃபன் சாப்பிட்டு, சார் தப்பு ரெண்டு பேர்த்து மாதிரியும் இருக்குது, நம்ம இது ஏன் பிரச்சனையை வளர்த்துக்கணும், நம்ம இதை செட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணாங்க. ஸோ நான் நினச்சேன், சரி என்னத்துக்கு நமக்கு இது இவ்வளோ இத்தனை நாளாக இவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டோம், இது ஏன் நம்ம தொடர்ந்து நம்ம இது இது நம்ம வேலையும் கிடையாது, கோர்ட்டு போலீஸ்ன்னு அலையிறது, நம்ம ஏதோ பிரச்சனையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த அவங்க கொடுத்த ஆஃபருக்கு சரி சார் ஏதோ ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்ட 26 கோடி ரூபாயில இருந்து நான் அன்னைக்கு ஸ்டேஜுக்கு என்கிட்ட இருந்த கணக்கு வச்சு பார்த்து 18 கோடி ரூபா இருக்குது. 18 கோடி ரூபா நான் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா கட்டிடுறேன்னு சொல்லிட்டு எந்த தைரியத்தில் அதை சொன்னேன் அப்படின்னா, அது வரைக்கும் வியாபாரம்லாம் நின்றுடுச்சு, ஃபேக்ட்ரி க்ளோஸ் ஆகி ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணி அது போலீஸ் வந்து அதாவது சார் இது இவ்வளோ பிரச்சனையெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு மனுஷன் வந்து உயிரோடு இருக்கான்னாவே அதே பெரிய விஷயங்க. அவ்வளோ தொந்தரவு கொடுத்துருக்காங்க அவங்க எனக்கு. ஸோ இவங்க 4/2/2014 அன்றைக்கி அவர் வரதனும் இவங்க வந்து வீட்டில் பேசிட்டு போனதுக்கப்புறம் என்ன அங்கே வர சொல்கிறாங்க. எங்கே? கும்பகோணத்துக்கு. அதாவது பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாங்கன்னு. 4/2க்கு போகிறேன், 2/2க்கு எங்கள் வீட்டுக்கு வராங்க. நீங்கள் அங்கே வாங்க, ஹெட் ஆஃபீஸுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு 4/2க்கு என்னை கூப்பிட்றாங்க. அங்கே போனால் காமக்கோடி என்னை பார்க்க மாட்டேன்ட்டார். காமக்கோடி பார்க்காம இவர் மோகன்னு அப்போ ஜிஎம்மாக இருக்கார், இவர் வரதன் டிஜிஎம்மு, இவங்க ரெண்டு பேரும் பேசி என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி எப்படி பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லி 18 கோடி ரூபாய்க்கு முடிச்சுட்டு 3 மாதம் தான் டைம் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. நான் சார் 3 மாதம் முயற்சி பண்ணுறேன், இல்லைன்னா லேட் ஆனால் எனக்கு எப்படின்னு தெரியல. இல்லை இல்லை பரவாயில்ல, 3 மாதம் போடுறோம், நீங்கள் அதை பார்த்து ஏதாவது ஒன்று பண்ணிவிடுங்க. ஏன்னா என்கிட்ட இருந்தது மீதி 2 ப்ராப்பர்ட்டியும் ரொம்ப நல்ல high value property sir, factory property. நான் ஃபேக்ட்ரி கூட விற்றுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அன்றைக்கி தேதிக்கு 25 கோடி ரூபா, இன்றைக்கி அது 40-50 கோடி ரூபா போகுங்க. சரி ஏதோ விற்று பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அது ஒரு டிராஃப்ட் அனுப்புகிறாங்க இவங்க. இது 7/2/2014க்கு அவங்களே எப்படி எப்படியெல்லாம் எழுதணும் அப்படின்னு ஒரு டிராஃப்ட் அனுப்புகிறாங்க. என்ன சொல்லி அனுப்புகிறாங்க? நான் ரிக்வஸ்ட் பண்ணுற மாதிரி ஓடிஎஸ், இது அவங்க தான் வந்து கேட்டது. நான் ரிக்வஸ்ட் பண்ணுற மாதிரி அந்த மெயில் வரதன் அனுப்பிச்சிருக்காரு, அந்த ஃபார்மேட், அந்த மெயில் இன்றைக்கும் என்கிட்ட இருக்குது. வரதன் டிஜிஎம் இருக்காரு, அவர் தான் அந்த ஃபார்மேட் அனுப்புகிறாரு இமெயிலில். அதை வச்சுட்டு அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ இன்னைக்கு இவ்வளோ இவ்வளோ கட்டணும், 18 கோடி ரூபா கட்டிடணும், அப்புறம் இந்த கிரிமினல் கேஸை வாபஸ் வாங்கிக்கணும். எது இந்த கோர்ட் ஆர்டர் போட்டுடுச்சு இல்லையா, இந்த நான் பெயிலபிள் வாரண்ட் போட்டுருச்சுல்ல, அந்த கேஸை நீ வாபஸ் வாங்கிக்கணும். வாங்கிட்டு நீ இந்த பணத்தை கட்டினா நாங்கள் அதுக்கப்புறம் இந்த 3 கேஸையும், அதாவது எங்கள் பெங்களூரில் போட்ட 2 டிஆர்டி இது, மதுரையில் போட்ட 1 டிஆர்டி இது, நாங்கள் அதை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லி நானும் நல்ல எண்ணத்தோடு தான், அப்போவும் நல்ல எண்ணத்தோட அந்த லெட்டர் எழுதி, இப்போ இதில் வந்து இதுலேயும் அவங்கள யாரையும் சேலத்துக்காரங்கள சம்மந்தப்படுத்தலை, யார் நிவாஸ் ஃபேப்ஸ் ஓடிஎஸ்ல. ஏன்னா ஓடிஎஸ் எல்லாம் சேர்ந்து தானே போடணும். அந்த ஓடிஎஸ்ல நானும் என் ஒய்ஃப் மட்டும்தான் போட்டிருக்கோம். அதாவது பெங்களூர் சம்மந்தப்பட்ட பர்சன்ஸ் தான் அதில் கையெழுத்து போட்டு ரிக்வஸ்ட் கொடுக்குறோம். சேலத்துக்கு அவங்களுக்கு தெரியாது இது கூட. ஸோ இவங்க அதை வாங்கிட்டு இவங்க அக்செப்டன்ஸ் கொடுக்குறாங்க. எப்போ கொடுக்குறாங்க? நான் 7/2/2014 கொடுக்குறேன். 17/2/2014க்கு அவங்க கொடுக்குறாங்க. யார்? பேங்க் அது கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீ கொடுத்துருந்த இதை நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் நீ அந்த கிரிமினல் கம்ப்ளைண்ட்லாம் வாபஸ் வாங்கிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த கன்ஃபர்மேஷன் லெட்டர் வருது 17/2. அப்புறம் 26/2க்கு ஃபைனல் பண்ணுறாங்க. இந்த 26/2க்கு ஃபைனலாக கொடுக்குற லெட்டருக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க இவங்க பாருங்கள். இதெல்லாம் சார் நம்ம அதாவது பேங்க்கெல்லாம் நம்பவே கூடாது சார். பேங்க்கில் இருக்கிறவங்க அவங்க சொல்கிறதெல்லாம், அதாவது என் கணக்குக்கு பர்சனலாக நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க பேசுகிறது வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறேன்ற பேசுகிறதுல 95% பொய் தான் பேசுகிறாங்க. உங்களை நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரியே தான் அவங்க டீல் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என் கேஸில் நடந்ததுங்க. ஸோ 26/2/2014 ஓடிஎஸ் கன்ஃபர்மேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஹைகோர்ட்டில் ஒரு 2-3 இது போடுறாங்க, ரிட் பெட்டிஷன் போடுறாங்க. எதுக்கு? இது வந்து ஸ்டே பண்ணோம், இந்த கோர்ட் ஆர்டர் NBWC பண்ணது ஸ்டே பண்ணோம், அதை குவாஷ் பண்ணோம் அப்படின்னு அதுவும் மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் சொல்லி லெட்டர் கொடுத்ததுக்கப்புறம் கூட நம்பாமல் இவங்க இது மூவ் பண்ணிகிட்டே இருக்காங்க சைடில். எனக்கு தெரியாது, அது அப்புறம் தான் தெரிய வந்தது. 26/2/2014 ஓடிஎஸ் கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அப்புறம் நான் சரி ஒவ்வொன்றா விற்றுட்டு இது கட்டுறதுக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு நானும் ப்ராசஸ் பண்ணி மார்க்கெட்டில் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அதாவது சார், மார்க்கெட்டில் நீங்கள் தொந்தரவில் இருக்கிறப்போ இந்த மாதிரி பேங்க் என்பிஏ ஆகிடுச்சு, இது பேங்க்கில் இந்த டாக்குமெண்ட் இருக்குன்னு தெரிஞ்சால் 1 கோடி ரூபா சொத்தோட வேல்யூ மார்க்கெட்டில் இந்த ப்ராப்ளம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் கேட்டுங்க, 25 லட்சத்துலேருந்து 30 லட்சத்துக்கு மேலே எவனும் கேட்க மாட்டான். அதுதான் உண்மை. ஸோ என்கிட்ட இருக்கிற சொத்து 45 கோடி ரூபா சொத்து 18 கோடிக்கு எவ்வளோ சிரமப்பட்டு விற்றுருக்கேன் பாருங்கள். இவங்க கொடுத்ததுக்கப்புறம் ஆச்சா, நான் இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன், விற்கிறதுக்கு ப்ராசஸ் பண்ணிட்டேன். 25/6, அதாவது பிப்ரவரி மாதம் ஓடிஎஸ் கன்ஃபார்ம் ஆகுது. 25 ஜூனில் நானும் பேங்க்கும் சேர்ந்து மெமோரண்டம் போடுறோம். எது செட்டில்மெண்ட்டு ஹைகோர்ட்டில் நம்ம செட்டில் பண்ணிக்கிறோம், அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில் பண்ணிக்கிறோம் இந்த ஓடிஎஸ் பேஸ் பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லி மெமோரண்டம் போடுறோம். எங்கள் ஹைகோர்ட்டில் ரெண்டு பேரும் பேங்க்கு நானும் சேர்ந்து போடுறோம். அதே மாதிரி 7/7, அதாவது 25/6க்கு மெமோ போடுறோம். 7/7/2014 ஹைகோர்ட்டு எங்கள் நாம் போட்ட மெமோ பேஸ் பண்ணி அந்த கேஸை டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க, குவாஷ் பண்ணிடுறாங்க. ஸோ இது ஹைகோர்ட் ஆர்டர் வந்துடுதுங்க. இப்போது இந்த டைமில் நான் என்ன பண்ணுறேன், வித்ட்ரா பண்ணிட்டேன்னா கிரிமினல் கேஸு, அவங்க ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்களா, நான் போலீஸுக்கு போயிட்டேன், இது அரெஸ்ட் வாரண்ட் வாங்கிட்டேன் அப்படின்ற கிரட்ஜ் அவங்க மனசில் இருந்துட்டு இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இது இப்போ இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் அந்த காமக்கோடிக்கும் இருக்குது, வேற ஒரு சில அதிகாரிகளுக்கும் சிட்டி யூனியன் பேங்க்கில் இருக்குது. அவங்க வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அதுவும் வாய் வார்த்தையில் சொன்னது தான், இவனை விடக்கூடாது, நான் எவ்வளோ பெரிய வியாபாரம் பண்ணியிருக்கேன், எனக்கு இந்த அளவு தொந்தரவு கொடுத்துட்டான்னு காமக்கோடியே பேசின மாதிரி என் காதுக்கு தகவல் வந்தது. அது எந்த அளவுக்கு நிஜம்னு எனக்கு தெரியாது, ஆனால் இருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், 18 கோடி ரூபா 9ஆம் மாதம் 2014லேருந்து 5ஆம் மாதம் 2016 வரைக்கும் 18 கோடி ரூபாய் நான் கட்டிடுறேன். கிட்டத்தட்ட ஒரு 15 மாதம் லேட்டாக நான் கட்டுறேன். ஆனால் கட்டிட்டேன். 1.25 கோடி ஒரு தடவை, 50 லட்சம் ஒரு தடவை, 4 கோடி ஒரு தடவை, 45 லட்சம் ஒரு தடவை, 1.5 கோடி ஒரு தடவை, 10 கோடி ஒரு தடவை. ஃபேக்ட்ரி விற்றப்போ அந்த 25 கோடி ரூபா சொத்து 12 கோடி ரூபாய்க்கு விற்கிறேன் சார். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், பாதி விலையை விட கம்மி. ஸோ அந்த 10 கோடி கட்டினா 17 கோடியே 70 லட்ச ரூபா ஆகுது. சரிங்களா? இன்னும் 30 லட்ச ரூபா கொடுக்கணும். நான் அந்த 10 கோடி ரூபா டிராஃப்ட் கொண்டு போய் பேங்க்கில் கொடுக்குறப்ப சொல்கிறேன், இன்னும் 30 லட்சம் தான் இருக்குது, அதை நான் 2 ஒரு நாளில் பண்ணிடுறேன் சார், அந்த பேப்பரை ரிலீஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஃபேக்ட்ரி வாங்கினவங்க கிரைம் பண்ணோன்ட்டாங்க. ஏன்னா பூரா பணம் கொடுத்துட்டாங்க, 10 கோடி ரூபா கொடுத்துட்டாங்க, அதுக்கு முன்னே 2 கோடி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பேப்பரை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறேன். அந்த 10 கோடி பணத்தை டிராஃப்டை வாங்கிட்டு, சரி நீங்கள் அதை கொண்டாந்து கொடுங்க, நாங்கள் பேப்பர் ரிலீஸ் பண்ணுற சொல்கிறோம் அப்படின்னு. ஏன்னா இது எல்லாமே பிரான்ச்சில் டீல் பண்ணலைங்க, ஹெட் ஆஃபீஸ்லேருந்து தான் டீல் பண்ணுறாங்க. எங்கள் ரிகவரியிலேருந்து வரதன் மகாராஜன் இவங்க தான் டீல் பண்ணுறாங்க. சரி நீங்கள் அதை கொடுத்துருங்க, நாங்கள் ரிலீஸ் பண்ண சொல்கிறோம், நீங்கள் அந்த 30 லட்ச ரூபா கட்டிடுங்கன்னு சொல்லிட்டு பேப்பர் ரிலீஸ் பண்ண மாட்டேன்ட்டாங்க சார் அன்றைக்கி. இது வந்து ஏப்ரல் 2016 நடக்குது. நான் 10 கோடி ரூபா கொண்டு போய் கொடுக்குறேன் டிராஃப்ட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி இல்லை கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அவன் பணம் வாங்கினவனுக்கு எனக்கு எப்படி இருக்கும் பாருங்கள் மனநிலை. அவன் பணம் 12 கோடி ரூபா கொடுத்தவன் சும்மா இருப்பானா? ஸோ அது ஒரு ஒரு தாங்க முடியாத சூழ்நிலை, என்னடா இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக நாம பேச்சு கொடுத்ததை எதுவும் அவன்கிட்ட போய் பேங்க்ல இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்ல முடியுமா? கொடுக்க மாட்டேன்றான்னு சொல்ல முடியுமா? இல்லை 30 லட்சம் தான் அதுக்கு மேலே நீ கொடுன்னு நான் கேட்க முடியுமா? அது நல்லாவும் இல்லைல்ல. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஜுவல்ஸு நான் போட்டிருந்தது, என் ஒய்ஃப் போட்டிருந்தது சார், இப்போ சொல்கிறேன் சார், என் ஒய்ஃபோட தாலி கொடியை கூட விற்றுட்டு 30 லட்சத்தை கொண்டு போய் அன்னைக்கு கட்டுறேன் நான். நகையை விற்று, இருந்த நகை எல்லாத்தையும் விற்றுட்டு 30 லட்ச ரூபாயை கட்டிட்டு அந்த பேப்பர் நான் வாங்குகிறேன். வாங்கிட்டு வந்துட்டு அது கிரையெல்லாம் பண்ணி கொடுத்துட்டேன். இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு லெட்டர் கொடுக்குறான், இந்த மாதிரி நீ ஓடிஎஸ் சொன்ன டைமுக்கு கட்டலை, அதனால் அது நாங்கள் வாய்டு பண்ணுறோம், அது வேலிட் இல்லை அப்படின்னு சொல்கிறான்ல. எனக்கு அதை பார்த்ததுமே என்னடா இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்னு நான் ஒரு லெட்டர் கொடுக்குறேன். சார் இது நீங்கள் பண்ணாதீங்க, நான் பணம் கட்டிகிட்டு இருக்கேன், கட்டிட்டேன், இப்போது நீங்கள் இப்போ போய் இதெல்லாம் பண்ணிங்கன்னா அது எப்படி சரியில்லை அப்படின்றேன். அப்போ ஃபோனில் பேசுகிறப்போ சொல்கிறாங்க, இல்லை சார் இதெல்லாம் ப்ரொசீஜர் இல்லை, நீங்கள் பாட்டு கட்டிடுங்க, இது ப்ரொசீஜர்லாம் நாங்கள் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி அப்பையும் சமாதானப்படுத்துகிறாங்க. ஒரு அதாவது என்ன மாதிரி ஒரு கேனத்தனமாக யாராவது இருக்க முடியுமான்னா, நான் சார் நியாயமாக உள்ளதை உள்ள மாதிரி ஏன்னோ ஒரு தொந்தரவு வேணாம், நம்ம பாட்டுக்கு நம்ம பொழப்ப பார்ப்போம்னு நினச்சதுக்கு கிடைச்ச தண்டனை இன்னி வரைக்கும் நான் அனுபவிச்சுட்ருக்கேன் இந்த பேங்க்கால். சரிங்களா? இப்போ அந்த லெட்டர் வந்தது, இல்லை அந்த ப்ரொசீஜரை தான் நீங்கள் கட்டுங்கன்னு சொல்லிட்டாங்க, நான் கட்டிட்டேன். சரியா?
இவங்க 5 பைசா கூட நஷ்டப்படுறதுக்கு ரெடி கிடையாதுங்க. ஒரு கிளைண்ட்டுக்கு உதவி பண்ணணுன்ற மனப்பான்மையும். அந்த டைமில் என் ஜோப்பில் ஒரு 1000 2000 கூட இல்லைங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டு, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஏன் இதெல்லாம் அநியாயமாக இருக்கா அப்படின்றதுக்கு, இங்கே பாருங்கள், நீங்கள் கட்டிட்டீங்கல்ல, நீங்கள் நவுந்துக்குங்க, நாங்கள் அவங்கக்கிட்ட வசூல் பண்ணிக்கிறோம், இதே வார்த்தையை சொன்னார். 2 பேர் வரோம், டேப் எடுத்துட்டு சார் ஒரு 11 12 மணிக்கு சத்தம் சத்தமாக சொல்கிறாங்க. பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற வீட்டுக்காரங்களாம் வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. நீ அதை எவ்வளோ இருக்குது பாரு, இது எவ்வளோ இருக்குது பாரு, ஃபோட்டோ எடு, வீடியோ எடுன்னு சொல்லிட்டு குடும்பத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சுருக்காங்க. ரைட், ஒரு சாவுக்கு ஒரு சந்தோஷத்துக்கு கூட சார் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ஒரு மனுஷனோட ஸ்ட்ரெஸ் லெவல் எப்படி இருக்கும் கொஞ்சம்?